Rahmat Risha என்ன சொல்கிறாங்க? Beautiful advice ma'am. I like all your videos. It is very helpful for our mental health. May God bless you and your family and long life. Thank you ma. Thank you. Good morning ma'am. I am Kabilan. I know the uses of vitamin D, B complex, omega-3 fatty acids and other supplements on mental health through your videos. Is it true that when we get these from natural sources, from sunlight and through food, it is good? But if we consume through tablets, some say it creates toxicity. Kindly explain, ma'am. Thank you. சரி, அதாவது நிறைய பேருடைய கேள்வி இது. நமக்கு விட்டமின் டி வேணும்னா இந்த சன்லைட்லேயே நின்று இந்த விட்டமின் டியே எடுத்துக்கிட்டானே நம்ம உடம்பு மாறிடுச்சு. நம்ம முன்னால் எவ்வளோ வெயிலையும் தாங்குவோம், வயல்வெளிகளில் வேலை செய்தோம். ஸோ நமக்கு வந்து நம்ம வீட்டுக்குள் இருக்கிற நேரம் வேணா ஒரு நிழல் மரத்தடியில் ஒதுங்கிக்குவோம், அவ்வளோதான். ஆனால் இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கோம், அப்படியே காரில் ஏறுறோம், அப்படியே போய் ஒரு பில்டிங்குள்ளே போயிடுறோம். ஸோ நமக்கு சன் எக்ஸ்போஷர் ரொம்ப கம்மியானதுனால அந்த சன்னுடைய ஹீட்டை தாங்கக்கூடிய சக்தியும் ரொம்ப குறைஞ்சிருச்சு. முன்னால் வெயிலில் போனால் வேர்க்காது, இப்போ வெயிலில் போனால் நம்ம எல்லாருக்கும் வேர்க்கும். ஸோ உடம்பில் உள்ள தண்ணீர் சத்து குறைந்துரும், மினரல்ஸ் வெளியேறிடும், அதனால நம்மளால் தாங்கும் சக்தி கிடையாது. ஸோ விட்டமின் டியை உண்டாக்குற அளவுக்கு நாம் இப்பொழுது வெயிலில் நிற்க முடிவது அல்ல. இதை நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ளணும். அதனால தான் விட்டமின் டி டேப்லெட்ஸ் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா போய் கேட்டால் கொடுத்துருவாங்க. விட்டமின் டி எல்லாருடைய பிளட் டெஸ்ட்லேயும் எல்லா இதுலேயும் விட்டமின் டியை செக் பண்ணுறாங்க. எதுக்கு? விட்டமின் டி அந்த சன்லைட்னால் கிடைக்கிற நம்ம தோல் உருவாக்குகிற அந்த விட்டமின் டி எல்லா விஷயத்துக்கும் முக்கியம். குழந்தை பிறக்கணுமா, நீங்கள் ஃபர்டைலாக இருக்கணுமா, குழந்தை கரு உங்கள் வயிற்றில் தங்கி நீங்கள் ஆண்மையோடு இருக்கணுமா, விட்டமின் டி தேவை. ஸோ எல்லா விஷயத்துக்கும் ஒரு பிறந்த குழந்தை பிறந்ததுலேருந்து வளர்ந்து பெரியவங்களாகிற வரைக்கும், வயதாகிற வர vitamin D heart health, bone health, brain health, nerves health எல்லாத்துக்கும் வேணும். சரி, இதை சன்லைட்லேருந்து எடுக்க முடியுமா? முடியாது. ஹீட் ஸ்ட்ரோக் வந்துடலாம். ஓகே, நம்மளுக்கெல்லாம் டைரெக்டாக சன்லைட் படும். ஸோ நம்ம அந்த பூமத்திய ரேகை ஈக்குவட்டாரல் அந்த ரீஜனில் இருக்கவங்களாம் அந்த வெயிலை தாங்க முடியாது. அதனால தான் நம்ம உடம்பெல்லாம் நம்ம கருப்பாக இருப்போம், ப்ரௌனிஷாக இருப்போம். எதுக்கு? அந்த சன்லைட் ஃபுல்லாக உள்ளே போச்சுன்னா, பெனிட்ரேட் பண்ணிட்டு போச்சுன்னா நம்மளால் தாங்க முடியாது. அதனால தான் மெலட்டோனின் பிக்மெண்டேஷன் நிறைய இருந்து நம்ம ப்ரௌன் டு டார்க் ப்ரௌனில் இருப்போம். ஆனால் அந்த கேன்சர் அண்ட் கேப்ரிகான், கடக ரேகை மகர ரேகைம்பாங்க, அதுக்கு அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு சன்லைட் ஸ்லாண்டிங்காக தான் விழும். அவங்கள பாருங்கள், ஒரு ஸ்விம் சூட் போட்டு பீச்சில் பேசாமல் படுத்திருப்பாங்க. சன்லைட் அவங்களுக்கு வேணும். அவங்க தோலே எப்படி இருக்கும்? வெளிரிய தோலாக இருக்கும். ஸோ that அவங்களுக்கு கிடைக்கிற அந்த கொஞ்சம் சன்லைட்டும் நல்லா உள்ளே போகட்டும் அப்படின்ட்டு. இதுதான் நிறங்கள் மாறுறதுக்கு மெயின் ரீசன். அரவுண்ட் ஈக்குவட்டார் உள்ளவங்கெல்லாம் ப்ரௌனிஷாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தள்ளி அந்த ஈக்குவட்டார்லேருந்து தள்ளி போகிறவங்கெல்லாம் சன்லைட் ஸ்லாண்டிங்காக தான் கிடைக்கிறதுனால வெளிரிய தோலோடு இருப்பாங்க. இது இயற்கை செய்த நேச்சுரல் ஒரு விஷயம். ஓகே, ஸோ இது இவ்வளோ இருக்கும்போது அது நம்மளும் நிழலுக்கு பழகி பழகி வரும்போது சப்ளிமெண்டேஷனுங்கிறது ரொம்ப தேவையாகுது. இது இல்லாததுனால பல வியாதிகள் வருது, பல கஷ்டங்கள் வருது. அதுவும் முன்னாலெல்லாம் 100 mg nano gram போதும்னாங்க. ஆனால் இப்போ 250 நானோகிராம்ஸ் வரைக்கும் வேணும்னு சொல்கிறாங்க. நானே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், 200க்கு மேலே தான் டாக்ஸிசிட்டி வரும், 150 வர வேணும். ஏன்னா இப்போ வர வர கூட்டிக்கிட்டே வராங்க. சளி பிடிக்காமல் இருக்கணுமா, வைரல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கணுமா, கொரோனா போன்ற வியாதிகள்லேருந்து உங்களுக்கு நீங்கள் தவிர்க்கப்படணுமா, பிரெயின் ஹை ஃபங்க்ஷனிங் பிரெயினாக இருக்கணுமா, ஒர்க்கிங் மெமரி, நீங்கள் படித்தது எல்லாத்தையும் எப்போ நடந்ததையும் மறக்காமல் மனசில் வச்சுக்கிட்டு கரெக்டாக குயிக்காக டிசிஷன் மேக்கிங் பண்ணணுமா, உங்களுடைய விட்டமின் டி லெவல் நல்லா இருக்கணும். நல்லா தூக்கம் வரணுமா, அதுக்கும் 250 வர இருக்கலாம். இப்போ டாக்டர் லால் பேத்லாப்ஸ் டெல்லி அவங்க கொடுக்குற கைடன்ஸ் என்னது, 70 to 250 இருக்கணும். ஸோ இதெல்லாம் வெயிலில் நின்று நேச்சுரலாக வர்றது கடினம். அதனால் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளணும். இதே மாதிரி தான் எல்லா சப்ளிமெண்ட்ஸும். நீங்கள் இவ்வளோ கீரையை டெய்லி சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. ஆனால் அந்த கீரையில் உள்ள சத்தை மட்டும், ஃபைபரெல்லாம் இல்லாமல் அந்த சத்துக்களை மட்டும் ஒரு சின்ன விழுங்குற மாதிரி ஒரு சின்ன கேப்சியூலில் அடைச்சி கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த காலம் சப்ளிமெண்ட்ஸ் காலம், அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். முன்னால் அப்படி இல்லை. முன்னால் நம்மளே நல்லா நேச்சுரலாக உரங்கள் இல்லாமல், இப்போ எல்லாமே ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு ஃபுட்டு, GMO அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அந்த அளவு சத்துக்கள் இல்லை. அதனால் சத்துக்களை நம்ம சப்ளிமெண்ட் மாத்திரை வடிவங்களில் சப்ளிமெண்ட் பண்ணிக்க வேண்டியது மிகவும் அவசியமாக உள்ளது. ஓகே, பழைய காலங்களில் பூச்சி மருந்துகள் இல்லாமல் விளைவிக்கப்பட்டன, விவசாயம் செய்யப்பட்டது. ஆனால் இப்பொழுது பூச்சி மருந்துகள் எல்லாம் மருந்துகள் தான். நெற்பயிரை வைக்கும் போதும் விவசாயிகள் என்ன செய்ய வேண்டியது இருக்குது, அந்த வேரில் மருந்தை ஸ்ப்ரே பண்ணி தான் வைக்க வேண்டியது இருக்குது. பூச்சி மருந்துகள் இல்லாமல் விளைவிக்க முடியாது. விவசாயிகள் இதை நன்கு உணர்ந்துள்ளனர். அதனால எல்லாமே நம் மருந்துகள் எல்லாமே பூச்சி மருந்துகளில் தான் விளையுது. அதை ப்ரிசர்வ் பண்ணேன்னு சொல்லிட்டு திருப்பி எவ்வளவோ கெமிக்கல்ஸ் சேர்க்குறாங்க. ஸோ இந்த காலத்தில் உணவுகள் பெருசாக்கிடுறாங்க, ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணி இவ்வளோத்துக்கு தான் கத்திரிக்காய் இருக்கணும், இப்போ இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் ஆக்கிடுறாங்க. ஸோ அதுகளில் அந்த சத்து விகிதம் குறைந்து விட்டது. அதனால் நீங்கள் ஃபுட்டில் அந்த எல்லா சத்துக்களையும் தேவையான அளவு நம்ம எடுக்க முடியாது. ஸோ சப்ளிமெண்ட்ஸ் வந்து டாக்ஸிசிட்டி போகுமான்னு நினைக்காதீங்க. அப்போ நீங்கள் செக் பண்ணிக்கிடலாம். டாக்ஸிசிட்டி எதெல்லாம் போகுதோ அதெல்லாம் செக் பண்ணிக்கிட வசதிகள் இருக்குது. ஸோ எதையும் ஓவர் டூ பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு இன்ட்யூஷனை வளர்த்து கொள்ளுங்கள். நான் நிறைய சப்ளிமெண்ட்ஸ் டேப்லெட் வச்சுருப்பேன், எனக்கு தெரியும். I believe in my instinct, எது எது எப்போ வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கே அதை எடுத்து சாப்பிட்டுக்கொள்ள அந்த உணர்வு எல்லாருக்கும் இருக்குது. அதை நீங்கள் பலப்படுத்தி கொள்ளணும். இது இது வேணுமா, அப்போ நீங்களாகவே அதை சாப்பிட்டுக்கலாம். ஓகே, மற்ற நேரம் சாப்பிட வேண்டியது அல்ல. ஓகே.